Gleeful morning, all of you. Mate is a word. Can you form another word using these letters? Can you form? Okay, farm. Team. Team. Very good. T E A M. Very good. Give a loud clap. Mate. Team. What is the word you are seeing? சி -E -E cheat நான் ஒரு வார்த்தை சொல்றேன் அந்த வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை மாத்தி நீங்க ஒரு வார்த்தையை உருவாக்கணும் சரியா எம் யூ ஜி மக் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம் ஒரு புதிய வார்த்தையை உருவாக்கணும் எஸ் கம் எம்யூஜி மக் ஜியூஎம் கம் அப்போ மக்குங்கிறது ஒரு வார்த்தை அந்த வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை மாற்றி ஒரு புதிய வார்த்தையை உருவாக்குறதுக்கு பேரு அனகிராம் அனகிராம் என்ற ஆங்கில சொல்லுக்கு தமிழ் வார்த்தை கரந்துரை மொழி பிறல் சொல் அப்படின்னு சொல்லலாம்

இப்படி பாட்டா பாடலாமா ஒரு சொல்லின் எழுத்துக்களை கலை மாற்றி அமைக்க முறை அது anagram ஒரு சொல்லின் எழுத்துக்களை கலை மாற்றி அமைக்க முறை அது anagram ஆகும் word a phrase formed the original ஒரிஜினல் லெட்டி பிறல் சொல் பிறல் E, Eat Top, Part Lead, டீல் லீட் டீல் ஒரு சொல்லின் எழுத்துக்களை மாற்றி அமைக்கும் முறை Anagram ahum, word or phrase formed by rearranging the original letter. Very good, Mahadi. Anagram below elbow. Very good, Sananidi. Anagram over the an Very good, Safiq. Heart length. Very good, Kanna. Anagram. Free reef. Very good, Irfan. Free reef. Give a loud clap to yourself. <laughs> Give a loud clap, Allah. அனகிராம் அனே அனகிராம் என்ன அனகிராம் இஸ் அ ஒரிஜினல் வேர்ட் ஓகே வெரி குட் லவ் கேப் டு ரூபன் ரைட் ஒன் அனகிராம் வெரி குட் ரைட் இனிமே அழகிராம்னா என்னன்னு கேட்டா இப்படி முழிக்க கூடாது